அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து பாதகங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதமனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழையைந்துமைந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. கோபிகா பாவனையிலே பாவை நோன்பை அனுஷ்டித்து கொண்டிருக்கிற ஆண்டாள் நாச்சியார் தானும் தன் தோழிமார்களுமாகச் சேர்ந்து கண்ணபிரானுடைய திருமாளிகைக்கு சென்று அவனை எழுப்பினார்கள். உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கண்ணபிரான் கேட்க, உன்னுடைய வார்த்தை படுக்கையறை வார்த்தையாகி விடக்கூடாது. நீ நாலடி நடந்து வந்து கோப்புடைய சீரிய சிங்காசனத்திலே அமர்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள வேண்டும் என்று இருபத்து மூன்றாவது பாசுரத்திலே பிரார்த்தித்தார்கள். இவர்கள் நப்பின்னை பிராட்டியினுடைய பரிகரமன்றோ, இவர்கள் சொல்லை நாம் எப்படி கேட்காமல் இருப்பது என்று உடனே அவன் என்ன செய்தான், எழுந்திருந்து நாலடி நடந்து தன்னுடைய அந்த சீரிய சிங்காசனத்திலே இருந்தான். அவனுடைய அந்த நடையழகை பார்த்த அப் ஆய்ப்பெண்கள், இவ்வளவு மென்மையானவனையா நாம் நாலடி நடக்க விட்டோம் என்று அவனுடைய திருவடிகளுக்கு பல்லாண்டு பாடுகிறார்கள் இன்றைய பாசுரத்திலே. இந்த பல்லாண்டு பாடும் பொழுது என்ன ஒரு விசேஷம் என்னால், பகவானுடைய பல சரித்திரங்களை சொல்லி பல்லாண்டு பாடுகிறார்கள். அந்த சரித்திரங்களெல்லாம் என்றைக்கோ நடந்த சரித்திரங்கள், என்னைக்கோ முடிந்து விட்டது. ஆனால் அந்த சரித்திரத்தை நினைக்கும் பொழுது ஏதோ பகவானுக்கு ஒரு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறா போலேவும் நல்லபடியாக அவன் அந்த அந்த அவதாரத்தை முடிக்க வேண்டும் என்று கருதியும் பல்லாண்டு பாடுகிறார்கள். இது எப்படி பொருந்தும் என்று நம்முடைய ஒரு பார்வையினால் நம்மால் புரிந்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் ஆழ்வார்கள் எல்லோரும் மங்களாசாசன பல பரர்கள். எம்பெருமானுக்கு எப்பொழுது யாராலே என்ன ஆபத்து வருமோ என்று அஞ்சி நடுங்குபவர்கள். என்றைக்கோ நடந்த சரித்திரமாக இருந்தாலும் இப்பொழுது அந்த சரித்திரத்தை நினைக்கும் பொழுது அது ஏதோ கண் முன்னால் நடப்பது போல் அவர்களுக்கு தோன்றும். எம்பெருமானுக்கு எந்த குறையும் வரக்கூடாது, சௌக்கியமாக இருக்க வேண்டும் என்று பல்லாண்டு பாடத் தொடங்கி விடுவார்கள் ஆழ்வார்கள். அதே போல ஆண்டாளும் இந்த பாசுரத்திலே என்றைக்கோ நடந்த சரித்திரங்களுக்கு பல்லாண்டு பாடுகிறாள் என்று ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள். அன்றி உலகம் அளந்தாய் அடிபோத்தி சென்றங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போத்தி, பொன்றச் சகடமுதைத்தாய் புகழ் போத்தி, கன்று குணிலா வெறிந்தாய் கழல் போத்தி, குன்னு குடையாவெடுத்தாய் குணம் போத்தி, வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி, என்று என்று உன் சேவகமே ஏப்திப் பறைகொள்வான் இன்றியாம் வந்தோம் இறங்கு இறங்கேலோரெம்பாவாய். முதல் முதலிலே மங்களாசாசனம் செய்யத் தொடங்குகின்ற கோபிகைகள் எந்த சரித்திரத்தை சொல்லி மங்களாசாசனம் செய்கிறார்கள் என்னால், வாமனாவதார காலத்திலே அவன் திருவிக்கிரமனாக மாறி இந்த உலகங்களையெல்லாம் அளந்தானே, அந்த சரித்திரத்தை சொல்லி அவர்கள் மங்களாசாசனம் செய்கிறார்கள். இவ்வளவு மென்மையான திருவடிகளை கொண்டா எம்பெருமான் காட்டையும் மேட்டையும் கல்லும் முள்ளுமாக இருக்கக்கூடிய இந்த உலகங்களையெல்லாம் அளந்தான். அந்த மென்மையான திருவடிகளுக்கு வாட்டம் வாராதா? அப்படி வாட்டம் வராமல் இருக்க வேண்டும். அந்த சமயத்திலே எல்லோரும் எதிரிகள். அங்கே இருந்தவர்கள் மகாபலி அவன் ஒரு எதிரி. இந்திரன் அவன் என்ன செய்தான்? தனக்கு ராஜ்யம் கிடைத்தால் பரவா போதும் என்று அவன் அந்த பக்கம் வரவே இல்லை. சுக்கராச்சாரியர்கள் முதலான எல்லாரும் அங்கே அவனுடைய எதிரிகள் இருக்கிறார்கள். அந்த சமயத்திலே அவன் தனி ஒருவனாக அங்கே போய் இந்த காரியத்தை பண்ணுகிறானே அன்று. அது எப்படிப்பட்ட அன்று என்னால், எல்லோரும் எதிரிட்டு கொண்டிருந்த அன்று. இவ்வுலகம், இந்த கல்லும் முள்ளுமாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தையெல்லாம் அளந்தாய் அடிபோத்தி, அன்றி உலகம் அளந்தாய் அடிபோத்தி என்று முதல் முதலிலே அந்த திருவிக்கிரமாவதார சரித்திரத்திலே நடந்த விஷயத்தை சொல்லி மங்களாசாசனம் செய்தார்கள். யோசித்து பார்த்தார்கள். சரி, அது அந்த அளவுக்கு ஆபத்தில்லை. ஆபத்து அதிகமாக இருந்தாலும் அந்த சமயத்திலே ஜாம்பவான் அவர் எம்பெருமானை சுற்றி ஒரு பிரதட்சணம் பண்ணினார், ஜிதம் பகவான் என்று சொல்லி. அதனால் அந்த சமயத்திலே யாரோ மங்களாசாசனம் பண்ணினார்கள் என்று கொஞ்சம் ஆறி இருக்க முடிகிறது. அடுத்தது ஒரு சரித்திரத்தை நினைத்தார்கள். அதாவது ராவண வதம், ராமனுக்கும் ராவணுக்கும் யுத்தம் நடந்ததே, அந்த சரித்திரத்தை நட நினைத்தார்கள். இன்னும் பயம் அதிகமாகிவிட்டது. சென்றங்கு தென்னிலங்கசத்தாய் திரள் போத்தி, சென்று அங்கு என்று ரொம்ப அழகான வார்த்தைகள். ராமன் அவதரித்த இடமோ அயோத்தி, ராவணன் இருந்த இடமோ லங்கை. இவன் அயோத்தியிலிருந்து புறப்பட்டு லங்கைக்கு வந்து எவ்வளவு தூரம் நடந்து வந்திருக்கிறான். நடந்து வந்து அங்கு யுத்தம் நடந்ததும் எங்கே என்றால் ராவணனுடைய இடத்திலே யுத்தம் நடந்தது. புலியை தன்னுடைய குகையிலே சந்திப்பது அப்படின்னு சொல்கிறார்களே, அதுபோல அவனுடைய இடத்திலே யுத்தம் நடக்கிறது. சென்று அங்கு தென்னிலங்கை செத்தாய். அந்த சமயத்திலே அவன் அந்த இலங்கையை பாழ்படுத்தினானே, அந்த திரள், அந்த ஆற்றல், அந்த வலிமை பலத்திற்கு சென்னிலங் சென்றங்கு தென்னிலங்கை செத்தாய் திரள் போத்தி என்று முதல் சரித்திரத்தை காட்டிலும் இங்கே பயம் அதிகமாக இருக்கிறது. ஏன்னா அப்படி ஒவ்வொரு சரித்திரமும் இப்படியே தான் போக போகிறது. முதல் சரித்திரமே பரவாயில்லை, அதை விட இது பயம் அதிகமாக இருக்கிறது என்கிற அளவுக்கு சரித்திரங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார்கள். அங்கே இரண்டாவதாக சென்றங்கு தென்னிலங்க செத்தாய் திரள் போத்தி என்று சொன்னார்கள். இதுவாவது பரவாயில்லை. ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடக்கும் பொழுது ராவணனுக்கு ராமனுக்கு சுமார் முப்பத்தி எட்டு வயது என்று நிர்ணயித்திருக்கிறார்கள். நல்ல வயது வந்த பிற்பாடு யுத்தமெல்லாம் எப்படி செய்யணும் என்று தெரிந்த பிற்பாடு ராமனுக்கும் ராவணனுக்கும் யுத்தம் நடக்கிறது, நடந்தது. ஆனால் இப்போ மூன்றாவதாக ஒரு சரித்திரம் சொல்கிறார்கள். அது என்ன சரித்திரம் என்னால், பொன்றச் சகடம் உதைத்தாய் புகழ் போத்தி. சகடம் போன்ற உதைத்தாய் புகழ் போத்தி. இது என்ன சரித்திரம்? சகடாசுரன் என்னும் கம்சனாலே ஏவப்பட்ட ஒரு அசுரன் ஒரு வண்டியின் மேல் ஆவேசித்து வந்து கண்ணபிரானை முடித்து விட வேண்டும் என்ன அங்கே யமுனா ஈடும் வலியுமுடைய இந்நம்பி பிறந்த எழுதிங்களில் ஏடலர் கண்ணீனானை வளர்த்தி யமுனை நீர் ஆடப்போனேன். சேடம் திருமரு மார்பன் கிடந்து திருவடியால் மலபோலோடும் சகடத்தைச் சாடிய பின்னை உறப்புவதஞ்சுவனே என்று திருமங்கை ஆழ்வார் பாடுகிறார் இந்த சரித்திரத்தை. எத்தனை வயசு கண்ணனுக்கு என்னால் இங்கே ராமனுக்கு முப்பத்தி எட்டு வயசு என்று சொல்கிறோம். ஆனால் கண்ணனுக்கு எத்தனை வயசா, எத்தனை வயசுன்னு கேட்க முடியாது, எத்தனை மாசங்கள்னு கேட்கணும். ஈடும் வலியுமுடைய இந்நம்பி பிறந்த எழுதிங்களில், ஏழு மாசம்தான் ஆறுது குழந்தைக்கு. அந்த ஏழு மாசத்திலே எவ ஏடலர் கண்ணியினானை வளர்த்தி யமுனை நீர் ஆடப் போனேன். தாயே ரட்சகமாக வைத்த ஒரு சகடம், ஒரு வண்டி. அந்த தாய் கூட அவனை காப்பாற்றுவதற்கு அந்த இடத்துல இல்லை. அவளும் யமுனை நீர் ஆடப்போனேன், யமுனா நதியிலே தீர்த்தமாடச் சென்று விட்டாள். அப்போ அந்த வண்டியிலே ஒரு அசுரன் ஆவேசித்திருக்கிறான் என்று கண்ணபிரான் பார்த்தான். அவனை ஒரே ஒரு உதை உதைத்தான். உதைத்த உடனே என்ன ஆகிவிட்டது? சேடம் திருமரு மார்பன் கிடந்து திருவடியால் மலைபோலோடும் சகடத்தை சாடிய பின்னை உறப்புவது அஞ்சுவனே என்ன அப்படி உதைத்தான். இப்போ இந்த சரித்திரத்தை நினைக்க நினைத்து பார்க்கும் பொழுது வயதும் ரொம்ப குறைவு, ஒரு வருடம் கூட ஆகவில்லை. யாராவது ரட்சிப்பதற்கு அருகிலே யாராவது இருக்கிறார்களா என்னால் தாய் கூட அங்கே அருகில் இல்லை. அந்த சமயத்திலே எம்பெருமானுக்கு ஒரு ஆபத்து வந்ததே என்று சொல்லி அந்த சரித்திரத்திற்கு மங்களாசாசனம் செய்கிறார்கள். பொன்ற சகடம் உதைத்தாய் புகழ் போத்தி என்று சொன்னார்கள். மேலே ஒரு சரித்திரத்தை நினைத்து பார்க்கிறார்கள். அதை பார்க்கும் பொழுது பழைய சரித்திரமே தேவலை அப்படின்னு நினைக்கும் அளவுக்கு கன்று குனிலா வெறிந்தாய் கழல் போத்தி.
சகடாசுரனாவது வந்தவன் ஒரு அசுரன். ஆனால் இங்கே கன்று குணிலாவெறிந்தா என்னால் இரண்டு அசுரர்கள் வருகிறார்கள். வத்சாசுரன், கபித்தாசுரன் என்று ரெண்டு பேர் வருகிறார்கள் கண்ணனை முடிக்க வேண்டும் என்று. கண்ணனுக்கு கன்றுக்குட்டி என்னால் ரொம்ப பிடிக்கும். ஒரு அசுரன் கன்றுக்குட்டியாக வருகிறான். இன்னொரு அசுரன் என்ன பண்ணுகிறான்? ஒரு வலாமரத்திலே வலாம்பழமாக அவன் வருகிறான். இவர்களுக்கு என்ன அபிப்பிராயம் என்னால், கண்ணுக்குட்டின்னா கண்ணனுக்கு பிடிக்கும், அவன் தோளிலே எடுத்து போட்டுக்கொள்வான். போட்டுக்கொள்ளும் பொழுது அப்படியே கழுத்தை நெரித்து கண்ணனை முடித்து விட வேண்டும். இந்த வலாம்பழமாக இருக்கிறானே அவனுக்கு என்ன இது என்றால், அவனுக்கு வந்து கண்ணன் இந்த வலாம்பழம் ரொம்ப பிடிக்கும் அவனுக்கு. அதை எடுத்து அவன் உண்ணும் பொழுது அப்படியே வயத்தை கிழித்து கொண்டு வெளியிலே வந்து விட்டால் கண்ணன் முடிந்து விடுவான். ஒன்று இதிலே முடிந்து விடுவான், இல்லை என்றால் இதிலே முடிந்து விடுவான் என்று இருவரும் நினைத்து கொண்டு வந்தார்கள். ஆனால் கண்ணன் என்ன பண்ணினான்? கன்று குணிலாவெறிந்தாய் கழல் போத்தி, அந்த கன்றையே எடுத்து வலாம்பழம் மீது அவன் எறிந்தான். எறிந்தவுடனே இரண்டு அசுரர்களும் ஒருவரோடு ஒருவர் மோதிக்கொண்டு இருவரும் மாண்டு போனார்கள். என்ன ஒன்றும் அவன் பண்ணவே இல்லை, பெரிய காரியம் ஒன்றும் பண்ணவே இல்லை. இது வந்தவன் கன்றை பார்த்தான், வந்தவன் ஒரு அசுரன் என்று தெரிந்தது, அங்கே ஒரு அசுரன் என்று பார்த்தான். இதை கொண்டு அதை அப்படியே குணிலாவெறிந்தாய். இந்த கல்லெடுத்து பழங்களை எல்லாம் நாம் மரத்தில் இருக்கக்கூடிய பழங்களை எல்லாம் கீழே விட வைப்போமே, அதுபோல அவன் அந்த கழல் போத்தி. என்ன கழலுக்கு எது, கழலுக்கு என்ன காரியம் இங்கே? கைக்கு தானே காரியம் என்று நாம் நினைக்க கூடும். ஆனால் அந்த குணிலாக எரியும் பொழுது இந்த கழலை கொஞ்சம் மடக்கினால்தான் அவனால் எரிய முடியும். அதனால் அந்த குஞ்சித்த திருவடிகளுக்கு பல்லாண்டு என்று காட்டுகிறார். முதலிலே அளந்த திருவடிகள், இரண்டாவது நடந்த திருவடிகள், மூன்றாவது உதைத்த திருவடிகள், இங்கே குஞ்சித்த அந்த அந்த அழுத்தின திருவடிகள் என்று நான்கு விதமான இந்த திருவடிகள் பண்ணின காரியத்தை நான்காக ப காட்டுகிறார்கள். ஐந்தாவதாக இன்னொரு சரித்திரம். இத்தனை நாழி நாம் சொன்ன சரித்திரங்களாவது வந்தவர்கள் விரோதிகள் என்று நன்றாக தெரியும். ஆனால் ஐந்தாவது சரித்திரம் யாரு? நான் வந்தவன் விரோதி என்று, அவன் துரோகி என்று சொல்ல வேண்டும். அதாவது நம் கூடவே இருக்கக்கூடியவன், நம் கூடவே இருக்கக்கூடியவன் நமக்கு எதிரியாக திடீரென்று வந்து விட்டான் என்னால் அது எவ்வளோ பெரிய கஷ்டம் அது. என்ன இந்திரன் என்ன பண்ணினான்? ஏதோ அவனுக்கு வைத்த பிரசாதத்தை எல்லாம் இந்த கண்ணன் கோவர்தனமாக இருந்து சாப்பிட்டு விட்டான் என்பதற்காக ஏழு நாள்கள் திருவாய்ப்பாடியை அழியும் அளவுக்கு கல்மழையை பொழிந்தான். அந்த இந்திரன் பொழிந்த கல்மழையிலிருந்து ஆய்ப்பாடி அனைவரும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவன் என்ன பண்ணினான் கண்ணன்? கல்லெடுத்து கல்மாரி காத்தா என்னும் என்ன மலை கோவர்தன மலையே எடுத்து அவன் அந்த மழையிலிருந்து ஆய்ப்பாடியை ரட்சித்தான். குன்று குடையாவெடுத்தாய் குணம் போத்தி, இந்த குன்று கோவர்தனம் என்கிற குன்றை குடையாக எடுத்தாய் குணம் போத்தி. இங்கே குணத்திற்கு பல்லாண்டு என்று சொல்கிறார்கள். என்ன குணம் என்னால், நியாயமாக பார்த்தால் அந்த இந்திரனை அங்கே வதம் செய்திருக்க வேண்டும். ஏன்னா பகவான் அவதாரம் எடுக்கிறான் என்னால் எல்லாமே இந்திரர் தேவர்களுக்காகத்தானே அவதாரம் எடுக்கிறான். அதை கூட அவன் புரிந்து கொள்ளாமல் ஏதோ ஒரு வேளை சாப்பாடு போய்விட்டது என்பதற்காக திருவாய்ப்பாடியையே அழிக்க வேண்டும் என்று நினைத்தானே, அவனை கொன்றிருக்க வேண்டும். ஆனால் எம்பெருமான் கண்ணபிரான் என்ன செய்தார் அந்த சமயத்திலே? போனால் போகிறது, அவனுடைய சாப்பாட்டை தான் நாம் உண்டு விட்டோம், அவனுக்கு இதையாவது அவன் செய்து விட்டு போகட்டும், கையில் எவ்வளோ எவ்வளோ நாழி அவனுக்கு கையிலே இந்த மழை இருக்கிறதோ அதை பொழியப் போகிறான், அது தீர்ந்து விட்டால் அவன் நிறுத்தி கொள்ளப் போகிறான் என்று அவனை மன்னித்து விட்டானே, அந்த குணத்திற்கு பல்லாண்டு என்று சொல்லி என்று என்று உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான் என்று இப்படி குன்று குடையா விடுத்தாய் குணம் போத்தி என்று சொல்லி இன்னொரு விஷயம் அழகாக சொல்கிறார்கள். வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி. கண்ணபிரானுடைய இந்த கையிலே வேலை வைத்திருக்கிறான். அந்த திருவாய்ப்பாடிக்கு தலைவன் என்று அந்த அந்த இது தோற்ற அந்த தலைமை தோற்ற வேலை வைத்திருக்கிறான். அப்படி அசுரர்களை எல்லாம் வென்று பகை கெடுக்கும் நின் கையில் வேல் போத்தி என்ன திடீரென்று எம்பெருமானுக்கு பல்லாண்டு பாடிக்கொண்டிருந்தவர்கள் சட்டென்று வேலுக்கு பல்லாண்டு என்று சொல்கிறார்கள். ஏன் அப்படி சொல்கிறார்கள் என்றால், இத்தனை சரித்திரத்தை சொன்னால் எம்பெருமானா இத்தனையும் பண்ணான் என்று யாராவது திருஷ்டி போட்டு விடுவார்கள். அதனால் அந்த திருஷ்டியை கழிக்க வேண்டும் என்பதற்காக இதெல்லாம் இவன் பண்ணவில்லை, எல்லாம் வேல் தான் பண்ணித்து என்று இந்த வேலுக்கு பல்லாண்டு வென்று பகை கெடுக்கும் நின்கையில் வேல் போத்தி என்று என்று உன் சேவகமே உன்னுடைய வீரச் செயல்களே ஏத்தி பறை கொள்வான் வந்தோம். பறை கொள்வதற்காக நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இன்று யாம் வந்தோம், இன்று பறை கொள்வதற்காக இன்று வந்திருக்கிறோம். நீ இரக்கத்தோடு இறங்கி எங்களுக்காக அந்த பறையை கொடுக்க வேண்டும் என்று இந்த இருபத்தி நான்காவது பாசுரத்திலே பிரார்த்திக்கிறார்கள். இந்த பாசுரத்திலே அனுபவிக்கப்படுகின்ற திவ்ய தேசம் அது கோவர்தனம் என்கிற திவ்ய தேசம். ரொம்ப அழகான ஒரு திவ்ய தேசம். திருவாய்ப்பாடி, கோவர்தனம், அங்கே பிருந்தாவனம் எல்லாம் சேர்த்து திவ்ய தேசமாக நாம் அங்கே கொள்ளுகிறோம். கோவர்தனத்தில் போய் பெருமாள் ஏதாவது இருக்காரா, கோவில் இருக்குதா, சந்நிதி இருக்கான்னு நாம் தேடவே வேண்டாம். அந்த கோவர்தன மலையை பார்த்தாலே நாம் அது போரும், அதுவே நாம் அந்த திவ்யதேசத்தை சேவித்த ஒரு கணக்கு என்று காட்டுகிறார்கள். ரொம்ப கொஞ்சம் ரொம்ப பக்தி அதிகமாக இருப்பவர்கள் அந்த கோவர்தனத்தை பிரதட்சணம் பண்ணுவார்கள். கிரி பிரதட்சணம் என்று அந்த கோவர்தன மலையை பிரதட்சணம் பண்ணுவார்கள். ரொம்ப அதிகமான பக்தி இருப்பவர்கள் அந்த கோவர்தன மலையை அங்க பிரதட்சணம் பண்ணுவார்கள். இல்லை என்றால் பிரதட்சணம் பண்ணியே அதை சேவித்து சேவித்து பிரதட்சணம் பண்ணுவார்கள். இன்னும் இப்படியெல்லாம் அந்த கண்ணபிரான் வாழ்ந்த இடம், அவன் வாழ்ந்த பூமி, அவனுடைய திருவடிப்பட்ட மண் என்று அவ்வளவு பிரதிபத்தியோடு கிருஷ்ண பக்தர்கள் அங்கே இருப்பதை நாம் காணலாம். அவசியம் எல்லோரும் சென்று சேவிக்க வேண்டிய ஒரு திவ்ய தேசம் என்று இந்த பாசுரத்திலே கோவர்தனம் என்கிற திவ்ய தேசத்திற்கு மங்களாசாசனம் என்று காஞ்சி சுவாமி நிர்வகித்து காட்டியிருக்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம். இணைந்திருங்கள் AstroVed Tamil யூடியூப் சேனலிலே. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.